அனைவருக்கும் வணக்கம். நோய் தீர்க்கும் திருச்செந்தூர் பன்னீரிலை விபூதி. வேறெங்கும் கிடைக்காத திருச்செந்தூர் முருகப்பெருமானின் விசேஷமான பன்னீரிலை விபூதி பிரசாதத்தின் சிறப்பு என்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த தலம். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சன்னதியில் விபூதி சந்தன பிரசாதத்தை பக்தர்களுக்கு தரும்போது பன்னீரிலையில் வைத்து தருவார்கள். இது நம்முடைய தீராத நோய்களை தீர்க்கும் அருமருந்தாகும். இந்த பன்னீரிலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமியின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. வேதங்களே இங்கு பன்னீர் இலைகளாக இருக்கின்றன என்பது ஐதீகம். முருகப்பெருமானை பூஜித்த தேவர்கள் அனைவரும் இந்த பன்னீர் மரங்களாக இருப்பதாகவும் அதிலிருந்து பெறப்படும் பன்னீர் இலைகளில் விபூதி பிரசாதமாக வழங்கப்படுவதால் அதற்கு தனி மகத்துவம் உள்ளது. 12 இலை என்பது மருவி பன்னீர் இலையானது. முருகனுக்கு ஒரு புறம் 6 கரங்கள், இரண்டு புறமும் சேர்த்து மொத்தம் 12 கரங்கள். பன்னீர் மரத்தின் இலையிலும் 12 நரம்புகள் உள்ளன. இந்த இலையை நேராக பார்த்தால் முருகப்பெருமானின் வேல் போன்று இருக்கும். இந்த இலைக்கு வேத மந்திர சக்தி உள்ளது. ஆதிசங்கரர் இந்த பன்னீரிலை விபூதியை பூசிக்கொண்டு தன்னுடைய காச நோயை நீக்கிக் கொண்டதாகவும் அதன் பிறகு அவர் ஸ்ரீசுப்பிரமணிய புஜங்கம் பாடியதாகவும் வரலாறு. பன்னீரிலை விபூதி பிரசாதத்தை பூசிக்கொண்ட உடனே நம்முடைய தீவினைகள் நம்மை விட்டு நீங்கிவிடும். வலிப்பு, குஷ்டம், நீரழிவு முதலிய வியாதிகளும் நீங்கும். இதையே தன்னுடைய சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரரும் சொல்லியிருக்கிறார். விசுவாமித்திர மகரிஷி ஒருமுறை இங்கு வந்து தரிசித்த போது அப்போது தரப்பட்ட பன்னீரிலை விபூதி பிரசாதத்தை வாங்கி தரித்ததுமே அவருக்கு ஏற்பட்டிருந்த குன்ம நோய் நீங்கிவிட்டது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த பிரசாதத்தை பெறுவதை ஒரு பாக்கியமாக கருதுகின்றனர். பன்னிரு கரத்தான் முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு அவன் தனது 12 திருக்கரங்களாலேயே இங்கு விபூதி பிரசாதத்தை வழங்குவதாக ஐதீகம். அதனால்தான் இது பன்னீர் செல்வம் என்றும் அழைக்கப்படுகிறது. இன்றும் இந்த பன்னீர் இலை விபூதி நம்முடைய தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கி வருகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.